கருத்தியலை பேசுறோன்ற பேர்ல குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு போயிடக்கூடாது. இவர்கள் தவெகவிற்கு ஆதரவாக இருக்கும் போதும் நீங்க போய் அவங்களுடைய பதிவுகள் எடுத்து பாருங்க, மிக மோசமான பதிவுகள் எல்லாமே போடப்பட்டுக்கிட்டே தான் இருந்தது அவர்களுக்கு. அப்ப போட்டது யாரு? இல்ல தாவேக்காரங்களுக்கு வேற வேலையே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இதை விட 1000 வேலைகள் இருக்கு. இந்த நாட்டையும் மக்களையும் மண்ணையும் மாத்தணும்னு தான் வந்திருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் அதற்காக வந்த கட்சி தான்.
ஆமா,
உங்களை போன்றவர்களை நீங்க வந்து 75 ஆண்டுகள் கொள்ளையடித்து சுருட்டி வச்சுக்கிட்டு மக்களையும் மண்ணையும் ஏமாத்திக்கிட்டு இந்த சமூகத்துக்கு எதுவும் செய்யாம தொடர்ச்சியா இந்த சமூகத்தை போதையிலேயே அடிமையா வச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய மாற்று சக்தியா ஒரு எழுச்சியா வந்திருக்கக்கூடிய கட்சியை இதை தவிர்த்து வேற என்ன உங்களால சொல்லிட முடியும்?
மக்கள் வந்து ஒரு மழையில வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, வெள்ள காடா இருக்கும்போது மக்களை கூட்டிகிட்டு வந்து கொடுக்கறதோ கொண்டு போய் கொடுக்கறதோ சாத்தியமா?
எப்படி கூட்டிட்டு வந்து உங்களை யாரும் கொடுக்க சொல்லல. நீங்க போய் களப்பணியில நம்ம மக்களுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு வந்து உறுதுணையா இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்ல.
அததான் சொல்றேன், களப்பணியில இல்லைன்றத சொல்லுங்க, இருந்தாங்கன்றத ஆதாரத்தை காட்டுறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
களப்பணியில இல்லைங்கிறதாங்க குற்றச்சாட்டு. விஜய் எங்க போயிட்டாரு அப்படிங்கறதானே கேக்குறாங்க.
அப்ப மத்த யாரும் வரக்கூடாது, அவர் மட்டும் வந்தா போதும்னு நினைக்கிறீங்க.
ஏதாவது ஒரு இடத்துக்காவது வரணும்ல. பாசிசம்னு சொல்றீங்க, பாசிசம்னா பாஜகன்றது எல்லாருக்கும் தெரியும் சார்.
இல்ல, பாசிச பிளவுவாத சக்திகளுக்கு இங்க இந்த மண்ணுல இடம் இல்லை.
அதையும் தாண்டி
பிஜேபியை நேரடியா மோடியை எதிர்க்கிறோன்றத கொள்கையா கொண்டு வந்திருக்கிறாரு. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? புரியுதுங்களா?
சரி, நீங்க இப்போ
இல்ல எங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அப்படி நடந்துட்டாரு, ஒரு பகுதி செயலாளர் நடந்துட்டாரு, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் அப்படி நடந்துட்டாருன்னா அதுக்கான ஒரு அறிக்கை இருக்கும்.
இல்ல
யாருன்னே தெரியாத, கண்ணுக்கு தெரியாத ஒரு காணல் நீருக்காகலாம் நாங்க வந்து போய் நின்றுட்டு இருக்கணுமான்னு. அன்வர் ராஜா அவர்கள் வந்து கட்சியில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்கிறாரு, திமுகல சேர்ந்திருக்கிறாரு.
அன்வராஜ் சேர்ந்திருக்காரு.
இப்ப இங்க இருந்து அங்க போயிருக்கிறாரு. வேற எந்த வித்தியாசமும் இல்லை. இவர்கள் நேரடியான கூட்டாளி, இவர்கள் மறைமுகமான கூட்டாளி.
நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இந்த நிகழ்ச்சியில தவெகவின் ஆதரவாளரான jaleel அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம பேசலாம். வணக்கம் சார். சார், இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி நடந்திருக்குது. தவெக கட்சியிலிருந்து வெளியே சென்ற வைஷ்ணவி அவர்கள் வந்து ஒரு புகார் ஒன்று கொடுத்திருக்காங்க. கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் மீதும் அதே போல தொண்டர்கள் மீதும் ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த புகார்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடர்ச்சியா வந்து ஆபாசமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. தவெக தலைவர் இது சம்பந்தமா மறுப்பு தெரிவிச்சு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அறிக்கை விடுவார். நான் பொறுத்திருந்து பார்த்துதான் இப்ப இந்த புகாரை வந்து நான் தெரிவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா அவங்க குறிப்பிட்டு பேசுறது என்னன்னு அப்படின்னா, பெரியாரை குறிப்பிட்டு பேசுறாங்க. பெரியார் வந்து பெண்களுடைய கையில இருந்து கரண்டியை பிடுங்கிட்டு புத்தகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பெரியார கொள்கை தலைவரா வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியில பெண்களையே ஆபாசமா பேசுறாங்க, அதுக்கு எந்த மறுப்பும் தெரிவிக்கலன்னு புகார் தெரிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு விஷயத்த முதல்ல நீங்க நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சகோதரி வந்து ஒரு விளம்பர விரும்பி, புரியுதுங்களா? அவங்களுடைய ஒரு போஸ்ட் போட்டால் இவ்வளோ லைக் வரணும், இவ்வளோ கமெண்ட்ஸ் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புள்ள ஒரு ஆள், சரிங்களா?
சரி.
கருத்தியலாக பேசுறதுக்குன்னா தாராளமாக வரட்டும், உங்கள் சேருக்கு பக்கத்துலேயே ஒரு சேர் போடட்டும், கருத்தியலை பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில். கருத்தியலை பேசுகிறோன்ற பேரில் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு போயிடக்கூடாது. இவர்கள் தவெகவிற்கு ஆதரவாக இருக்கும் போதும் நீங்க போய் அவங்களுடைய பதிவுகள் எடுத்து பாருங்க, மிக மோசமான பதிவுகள் எல்லாமே போடப்பட்டுக்கிட்டே தான் இருந்தது அவர்களுக்கு. அப்போ போட்டது யார்? இவர் திமுகவால கட்டமைக்கப்பட்ட ஒருத்தர் தான் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா?
கண்டிப்பா நீங்க சொல்றீங்க.
ஆமா, இப்ப இல்லை, இதற்கு முன்னாடி உள்ள நேர்காணலையும் இதே சேனல்ல நான் சொல்லியிருக்கிறேன், வைஷ்ணவி திமுகவினுடைய ஒரு பிரதிநிதி இங்க வந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றிட்டு போயிட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் ஒன்று ஒன்றத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆளும் கட்சிக்கு வந்து ஒரே ஒரு விஷயம்தான் தேவை, அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து தவறுகளையும் மறைக்கணும். அதற்கு ஒரே பிம்பம் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். தமிழக வெற்றி கழகத்தை பேசினா மட்டும்தான் அவர்கள் வந்து இதுல இருந்து வெளியில வர முடியும்.
நீங்க தமிழக வெற்றி கழகத்தெல்லாம் பத்தி பேச
இல்ல சொல்லிடுறேன், முடிச்சிடறேன் என்னோட கேள்வி, உங்களோட கேள்விக்கான என்னோட பதிலை நான் சொல்லிடுறேன், அப்புறம் அடுத்த கேள்வி வைங்க.
பதில். ம்.
அப்படி இன்னைக்கு எல்லாத்துக்குமே நீங்க சொல்லும் போது அன்னைக்கு திமுக மேல ஏன் நீங்க புகார் கொடுக்கல? பெரியார் வந்து கரண்டியை பிடுங்கிட்டு பெண்களை வெளியில கொண்டு வான்னு சொன்னாங்க, அந்த கரண்டியை இன்னைக்கு திருப்பி கொடுத்துருவாங்களோன்னு பயப்படக்கூடியவர்கள். அன்பு சகோதரி பொன்முடி பேசும்போது எந்த ஊருக்கு போயிருந்தாங்க?
ம்.
உங்க கட்சியை சார்ந்தவர் தானே, அமைச்சர் பதவி புடுங்கப்பட்டது இல்ல?
ம். ம். பொன்முடி பேசும்போது உங்க கட்சியில தானங்க இருந்தாங்க.
அதுக்கப்புறம் பேசும்போது அவருடைய கட்சி பதவி வரைக்கும் புடுங்கினாங்கல்ல, ஏன் நீங்க பேசல?
ம். ஆமா.
அப்ப பெரியார் காணாம போயிட்டாரா?
அப்ப அதற்கு திமுக தலைமையிலிருந்து வருத்தம் தெரிவிச்சு அவங்க போட்டாங்க.
இல்ல நீங்க லீவ் போட்டுட்டு போயிருந்தீங்களா? இல்ல அது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய எதிர்ப்புகளுக்கு அப்புறம், அத்தனை கட்சிகளும் பேசினதுக்கு அப்புறம், பொது வெகுஜன மக்கள் முன்னாடி நீங்க வந்து மிகப்பெரிய பேசும் பொருளா மாறிட்டீங்க, கேலி சித்திரமா ஆயிட்டீங்கன்னதுக்கு அப்புறம் தான் போடுறீங்க. தங்கை வைஷ்ணவி இன்னைக்கு பெரியாரை பத்தி பேசக்கூடியவர்கள் எப்போதும் அதே பக்கத்துல நின்றுக்கணும்.
அதற்குதான் அவங்கள
அன்னைக்கு கொள்கை தலைவரை அறிவிக்கும் போதே இவர்கள் திமுக தரப்புல ட்ரோல் பண்ணாங்க. அன்னைக்கு வைஷ்ணவி தூங்கிட்டு இருந்தீங்களான்னு கேட்கிறேன். அன்னைக்கு ஏன் நீங்க பதில் கமெண்ட்ஸ் கொடுக்கல? இப்பவும் சொல்றேன், இந்த மாதிரி வைஷ்ணவி போன்ற ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு அட்டகத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அட்டகத்திக்கெல்லாம் உடனே தமிழக வெற்றி கழகம் யார் மீது இவர் தான் சொன்னாருன்னு சொல்லு.
ம். இவங்க இப்ப புகார் கொடுத்திருக்காங்க.
இல்ல நான் திரும்பவும் சொல்றேன், இன்னைக்கு ஃபேக் ஐடி கிரியேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல. கண்டிப்பா.
எல்லா கட்சிகள்லயுமே இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இவர்கள் தான் சொன்னாருன்றதுக்கு தான் நீங்க பண்ண முடியுமே தவிர்த்து பொத்தாம் பொதுவா ஒரு புகாரை கொடுக்கறது உங்களுக்கு ஒரு விளம்பரத்தை மீண்டும் ஏற்படுத்திக்கிறீங்க, உங்களுக்கான ஒரு அடையாளத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்க.
இது இல்ல இல்ல, இது விளம்பரத்துக்காக மட்டுமே பார்க்க முடியாது. வைஷ்ணவி வந்து வெளியில வந்து புகார் தெரிவிச்சிட்டாங்கன்றனால தெரிய வராங்க. ஆனா பொதுவாவே தவெகவையோ இல்ல தவெக கட்சி தலைவரையோ விமர்சிச்சு பேசுறவங்க கிட்ட இந்த மாதிரியான ஆபாசமான மெசேஜ் வருது அப்படிங்கிறது பொதுவா வைக்கக்கூடிய ஒரு புகாரா தான் இருக்குது. அதுக்கு நீங்க வந்து எல்லாத்துலயுமே வந்து நாங்க ஒரு மாற்று கட்சியா இருப்போம், எல்லாத்துக்கும் மாற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியா இருப்போம் அப்படின்றீங்க. சோ எப்போதுமே தொண்டர்களுக்கோ இல்ல ரசிகர்களுக்கோ தலைவர் விஜய் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு அப்படின்னும் போது இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுக்கறதுல என்ன ஆயிர போது? நீங்க இதற்கெல்லாம் ஒரு மாற்று கட்சியா இருந்துட்டு போயிருங்களேன்.
அவங்க பண்ணாதானே அவங்க கொடுக்க முடியும். நீங்க திரும்பவும் சொல்றோம், ஒரு ஃபேக் ஐடியில வந்துகிட்டு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ திமுக விமர்சனம் பண்ணாதவர்கள் யாரும் இல்லை, எல்லாமே தாவேக்காரங்க தான் பண்ணிட்டு இருக்காங்களா? மற்ற கட்சிக்காரர்களுக்குலாம் வேலை இல்லையா?
இல்ல, கண்டிப்பா எல்லாரும் பண்றாங்க.
இல்ல தாவேக்காரங்களுக்கு வேற வேலையே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இதை விட 1000 வேலைகள் இருக்கு. இந்த நாட்டையும் மக்களையும் மண்ணையும் மாத்தணும்னு தான் வந்திருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் அதற்காக வந்த கட்சி தான்.
ஆமா,
உங்களை போன்றவர்களை நீங்க வந்து 75 ஆண்டுகள் கொள்ளையடித்து சுருட்டி வச்சுக்கிட்டு மக்களையும் மண்ணையும் ஏமாத்திக்கிட்டு இந்த சமூகத்துக்கு எதுவும் செய்யாம தொடர்ச்சியா இந்த சமூகத்தை போதையிலேயே அடிமையா வச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய மாற்று சக்தியா ஒரு எழுச்சியா வந்திருக்கக்கூடிய கட்சியை இதை தவிர்த்து வேற என்ன உங்களால சொல்லிட முடியும்?
இல்ல இல்ல, இந்த எல்லாருக்கும் மாற்றமா நாங்க வரோம் அப்படின்னு நீங்க குறிப்பிடுறீங்க. அதனால நான் இந்த கேள்வி கேக்குறேன்.
அதுக்காக நாங்க இல்லாததுக்கெல்லாம் ஆமா அவங்கள யாரும் பேச, நாங்க அவங்களுக்கு ஒரு வாரியரா மாறி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தோம்னு நினைக்கிறீங்களா?
சரி, இந்த இதுன்னு இல்ல, எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது.
அதுக்கு காவல்துறைக்கு அவங்க போயிருக்காங்கல்ல, காவல்துறைக்கு போட்டோம், சைபர் கிரைம்ல எடுத்துப்பாங்க. சைபர் கிரைம்ல ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் இருப்பாரு, ஒரு விசாரணை குழு போடட்டும், அதுல உள்ள அவர்களோட ஐடியில உள்ளவங்க யாரெல்லாம்னு பார்க்கட்டும், பார்த்து நடவடிக்கை எடுக்கட்டும்.
கண்டிப்பா.
இதுக்கு எதுக்கு தமிழக வெற்றி கழகம் மாற்று அறிக்கை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இல்ல ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
மாற்றறிக்கை தமிழ நீங்க தானே இங்க எல்லாத்துக்கும் நாங்க வந்து எல்லாத்துக்கும் மாற்று கட்சியா இருக்கோம் அப்படின்றீங்க.
இல்லாததை நாங்க இங்க பாருங்க, இல்லாததை நாங்க பண்ணணுன்ற சுமக்கணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை, புரியுதுங்களா? இப்பவும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்ந்து அது நடந்திருக்கு, இன்னார் தான் பேசியிருக்கிறாரு, இதை ஜலீல் தான் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா ஆமா எங்களுக்கு ஆதரவா செயல்பட்ட ஜலீல் அந்த மாதிரி பேசிட்டாரு, இது தவறுதலா இப்ப நடந்த விஷயம்ன்றத அறிக்கையா கொடுப்பாங்க, புரியுதுங்களா?
சரி, நீங்க இப்போ
இல்ல எங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அப்படி நடந்துட்டாரு, ஒரு பகுதி செயலாளர் நடந்துட்டாரு, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் அப்படி நடந்துட்டாருன்னா அதுக்கான ஒரு அறிக்கை இருக்கும்.
இல்ல,
யாருன்னே தெரியாத, கண்ணுக்கு தெரியாத ஒரு காணல் நீருக்காகலாம் நாங்க வந்து போய் நின்றுட்டு இருக்கணுமான்னு கேட்கிறேன்.
சரி, இந்த மேட்டரை விட்டுருங்க. நீங்க வந்து மாற்று கட்சியா வந்து நாங்க மாற்றத்தை கொண்டு வர போறோம் அப்படின்றீங்க. உங்களுடைய மாற்றம் என்னவாக மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வி. தமிழகத்துல நிறைய முறை தொடர்ச்சியாக மழை பெய்யும் போது வெள்ளம் வரும். வெள்ளம் வரும்போதெல்லாம் எல்லாரும் களத்துல போய் பணியாற்றுறாங்க. ஆனா நீங்க வந்து வெள்ளம் எல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுடைய கட்சி தலைவர் விஜய் அவர்கள் தனியா ஒரு இடத்துல கூட்டு வச்சு ஒரு 100 மக்களுக்கு நிதியுதவி நலத்திட்ட உதவிகள் செஞ்சாங்க. இதுதான் உங்களுடைய மாற்றமா?
அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது எப்படிங்க பிரச்சனை இல்லைன்ற மாதிரி ஆயிரும்?
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, களத்துல தண்ணி வடியும் போது எல்லா கழக தொண்டர்களும் இறங்கியிருக்காங்க, வேலை செஞ்சிருக்கிறாங்க.
கட்சி தலைவர் வரலன்னு தானங்க கேக்குறாங்க.
அதற்காக இல்ல திருப்பியும் நான் சொல்றேன் கேட்டுக்கங்க, கட்சி தலைவர் வரல, கட்சி தலைவர் வரலன்னா கட்சி தலைவர் என்ன பண்ணணுமோ அதை அத்தனையுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு அத்தனை இடங்களுக்குமே மக்களையும் களத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் சந்திச்சிருக்கிறாரு, களத்துல இறக்கி விட்டுருக்கிறாரு.
எப்படி
எல்லாம் ஏமா அதுக்காக தான் மாவட்டம் ரீதியா மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே தொகுதி செயலாளர், பகுதி செயலாளர், கிளைக்கழகத்துல உள்ளவங்க வரைக்கும் இறங்கி ஒர்க் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் கையால கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு கொடுக்குறாரு. நிவாரணத்தை வாங்கிட்டு போனவங்களும் போயிட்டாங்க. புரியுதுங்களா?
நிவாரணம் யாரு கொடுத்தாலும் மக்கள் வாங்கிக்குவாங்க சார்.
இதை ஏன் விமர்சனம் பண்றீங்க? இல்ல, யார் கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. அவர் கொடுத்ததை வாங்கிக்கிட்டாங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்குன்னு கேக்குறேன்.
அப்படி இல்லையே, மக்கள் கிட்ட நேரடியாக போய் இப்போ நீங்க வந்து கட்சி அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி இங்க நெல்லையில போய் மக்கள் கிட்ட உதவி அந்த நலத்திட்ட பணிகள் பண்ணீங்க. மக்கள் வந்து ஒரு மழையில வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது, வெள்ளை காடா இருக்கும்போது மக்களை கூட்டிட்டு வந்து கொடுக்கறதோ கொண்டு போய் கொடுக்கறதோ சாத்தியமா?
எப்படி கூட்டிட்டு வந்து உங்களை யாரும் கொடுக்க சொல்லல. நீங்க போய் களப்பணியில நம்ம மக்களுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு வந்து உறுதுணையா இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்ல.
அததான் சொல்றேன். களப்பணியில இல்லைன்றத சொல்லுங்க, இருந்தாங்கன்றத ஆதாரத்தை காட்டுறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
களப்பணியில இல்லைங்கிறதானங்க குற்றச்சாட்டு. விஜய் எங்க போயிட்டாரு அப்படிங்கறதானே கேக்குறாங்க.
அப்ப மத்த யாரும் வரக்கூடாது, அவர் மட்டும் வந்தா போதும்னு நினைக்கிறீங்க.
ஏதாவது ஒரு இடத்துக்காவது வரணும்ல.
நான் என்ன, எல்லா இடத்துக்கும் வந்திருக்கிறாருங்க. பரந்தூருக்கு போயிருக்கிறாரு, வேங்கை வயலுக்கு போறேன்னு சொன்னதுனால தானே நீங்க கைது பண்ணீங்க.
பரந்தூருக்கு போயிருக்காங்க, வேங்கை வயலுக்கு போறோம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. கண்டிப்பா
ஏன் அது வரைக்கும் இந்த கேடுகட்ட அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
அப்படி.
உங்களுக்கு தகுதியும் திராணியும் இருந்தா இந்த காவல்துறை உங்கள்கிட்ட தானே இருக்குது. நீங்க ஏன் இதை பண்ணல? உங்கள் கூட்டணியில இருக்கக்கூடிய அண்ணன் திரும்ப என்னன்னு முன் வச்சாரு, இது ஒத்துக்கப்பட, இது ஏத்துக்க முடியாது, எவன் குற்றத்தை கொண்டு வந்து சொல்றானோ அவன் மீது குற்றம் சாட்டப்படுறது ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு சொன்னார்ல, சிபிஐ வழக்கு வேணும்னு சொன்னார்ல, சிபிஐ வழக்கு கொண்டு வந்துட்டீங்களா? அப்போ ஜனநாயகத்தை நீங்க பேச மறுக்கிறீங்க, மக்களுடைய குரலையே நெரிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு உயர்ந்த சாதிய பிரச்சனையா பாக்குறீங்க. அப்போ யார் பாதிக்கப்பட்டாரோ திரைப்படத்துல வராது போன்ற, ஜெய்பீம்ல வர்றது போன்ற, வழக்கு எண் 18/19 படத்துல வர்றது போன்ற ஒரு ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை போன்று இங்க நிஜத்துல நடக்குதுன்றதுதான் உண்மை.
சரி, இப்ப நீங்க வைக்கிற குற்றச்சாட்டெல்லாம் இருக்கட்டும். இப்போ மதுரை மாநாடு என்ன மாதிரியான ஒரு கொள்கையோட கொண்டு போறீங்க, என்ன முன்னோட்டத்தோட போறீங்க?
இல்ல, அதாவது மதுரையில நடக்கக்கூடிய மாநாடு இப்பவும் சொல்றோம், எல்லாம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதான். அதை தொடர்ந்து 4 மாநாடுகள் நடத்தப்படும்ன்றது சொன்னதுதான். மாநாடு மேடையில என்ன பிரகடனப்படுத்தினாரோ, அதுக்கப்புறம் விகடன் அவார்டில் என்ன சொன்னாரோ, இரண்டாம் கட்ட ஆண்டினுடைய துவக்க விழாவில் என்ன சொன்னாங்களோ அதை தான் இப்ப தொடர்ந்து பண்ணிட்டா. எல்லா மாவட்டங்களையும் பொதுக்கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அதுல நலிந்தவர்களுக்கு, யாரெல்லாம் நலிந்தவர்களுக்காக முடிந்த அளவுக்கு என்னெல்லாம் உதவிகள் செய்ய முடியும், அது கல்வி உதவித்தொகையா இருந்தாலும் சரி, ஒரு ஆட்டோ இல்லாதவர்களுக்கு ஆட்டோ வாங்கி, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ பேருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி தொடர்ச்சியா இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மதுரை மாநாடு மிகப்பெரிய ஒரு அரசியல் சங்கமிக்கக்கூடிய ஒரு மாநாடு, மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடு. அந்த மாநாட்டில் மிக ஒரு எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளும் இருக்கு, காத்திருங்க.
கண்டிப்பா மதுரை மாநாட்டுக்கு ஒரு 11 இதை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து தரப்புல சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் அதே மாதிரிதான் சொன்னாங்க. இது தவெக மாநாடுன்னு இல்லாம வேற ஏதாவது ஒரு கட்சி சார்பில் மாநாடு நடத்தும் போது இது மாதிரியான அறிவிப்புகள் இல்லை, இதெல்லாம் நீங்க இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்றாங்களா, இல்ல தவெகக்கு மட்டும்தான் இது போன்ற நெருக்கடிகள் இருக்குது அப்படின்னு பாக்குறீங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஓரளவுக்கு இணக்கமான சூழல்ல காவல்துறை இருந்ததுன்னா, நான் வந்து சமூக செயற்பாட்டாளராக 25 ஆண்டுகள் இருக்கேன்.
ம் ம்
தொடர்ச்சியா 2017க்கு அப்புறம் பலகட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கேன். அப்போ ஒரு விதி இருக்கு, ஒரு வாரத்திற்கு முன்னாடி கொண்டு போயிட்டு நம்ம அந்த பெட்டிஷனை கொடுக்கணும், 10 நாளைக்கு முன்னாடி கொடுக்கணும், இடம் 2 இடங்களை தேர்வு செய்யணும், கொள்ளணும், இதெல்லாம் இருக்கு.
கொடுக்கணும். ம்
அதெல்லாம் போக அவங்க வந்து நமக்கு பதில் கொடுப்பாங்க.
ம்
ஆனால் காவல்துறை என்ன செய்யும்னா அந்த பதிலை கொடுக்காது. ஏன்னா கடைசி நேரத்துல இன்னைக்கு உங்களுக்கு கேன்சல் பண்ணிட்டோம்னு சொல்லுவோம்.
ஆ ம் ம்
இது வழக்கமான ஒரு விஷயம்தான், அதுல எல்லாமே கேட்கப்பட்டிருக்கும் தான், புரியுதுங்களா? அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ம்
அதே போல திரும்ப திரும்ப போராட்டங்கள் நடக்க நடக்க என்ன ஆயிடுச்சுன்னா, நாளைக்கு போராட்டம்னா இன்னைக்கு நாங்கள் அறிவிப்பு கொடுப்போம், எந்த விதமான முன்னறிவிப்புமோ எழுத்துப்பூர்வமாவோ எதுவும் இல்லைன்னா கூட போராட்டம் நடக்கும், காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும், புரியுதுங்களா?
ம்
அந்த மாதிரி அவர்களுக்கு தேவை அப்படின்னும் போது அவர்கள் வளைந்து கொடுப்பார்கள்.
ம்
ஆனால் இல்லாத போது நெருக்கடிகளை ஏற்படுத்துவாங்க. அந்த ஒரு சூழலை தான் தொடர்ச்சியா தமிழக வெற்றி கழகத்துக்கு இன்னைக்கு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு இந்த பெரியார் பத்தி முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும். சமீபத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பெரியாரை பத்தி காட்டமான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. எல்லா கட்சிகள் தரப்புலையும் வந்து கண்டனங்கள், வலுவான கண்டனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா தவெகவுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்றாங்க பெரியார. ஆனா தமிழக வெற்றி கழகம் தரப்புல ஒரு சிறிய கண்டன பதிவு கூட வெளியிடலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மத்தியிலும் முன்வைக்கப்படுது.
இல்ல, உங்களுக்கு கண்டன பதிவு இல்லைன்னு சொன்னா நான் அனுப்பி வைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன். அந்த நாளே எங்களுடைய கொள்கை பரப்பினுடைய செயலாளர் சகோதரர் ராஜ்மோகன் அவர்கள் வந்து அதற்கான கண்டன அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு.
ராஜ்மோகன் வந்து கட்சியுடைய தலைவர் இல்லை இல்லையா? இப்போ திராவிட முன்னேற்ற கழகமோ இல்ல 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 நான் என்ன சொல்றேன் சொல்லிடுறேன்.
துரைமுருகன் ஒரு கட்சிய, துரைமுருகன் ஒரு இல்ல, நான் இதுக்கும் பதில் சொல்லுங்க, இதுக்கும் பதில் சொல்லுங்க, இதுக்கும் பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல சொல்லுங்க.
துரைமுருகன் ஒரு அறிவிப்பு கொடுத்தா நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. இல்ல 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 இல்ல, RS Bharathi ஒண்ணு சொன்னா ஒத்துக்க மாட்டீங்க, ரகுபதி ஒண்ணு சொன்னா எடுத்துக்க மாட்டீங்க, சிவசங்கர் சொன்னா ஒண்ணு எடுத்துக்க மாட்டீங்க, ஸ்டாலின் சொன்னாதான் எடுத்துப்பீங்க.
அப்படி கிடையாது. இவங்க எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா வந்து தலைமை கழகத்துல இருந்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படிங்கிற ஒண்ணு வரும்ல.
அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான் இது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லைன்னு நீங்க சொல்றதுக்கு தயாரா இருக்கீங்களா?
நான் எப்படிங்க சொல்ல முடியும்? அதை நீங்க கட்சியில இருந்து தானே சொல்ல முடியும்.
அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தானே அது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய
இப்போ வந்து அப்ப இனிமே வந்து எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோ இல்ல ஏதோ ஒரு கண்டன பதிவோ
யார் கொள்கை தலைவர் இங்க பாருங்க, சகோதரர் CTR Nirmalkumar கொடுப்பாரு, தோழர் aadhav arjuna அவர்கள் கொடுப்பாரு, இப்போ பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் கொடுப்பாரு, கொள்கை பரப்பினுடைய செயலாளர் தோழர் ராஜ்மோகன் அவர்கள் கொடுப்பாங்க. இவர்கள் எல்லாருமே அவர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அவர்களுக்கு யாருக்கு அது போக எத்தனையோ கொடுத்திருக்கிறாங்க.
வாழ்த்து பதிவு மட்டும் தான் நீங்க கொடுப்பீங்களா? வாழ்த்து பதிவு மட்டும் தான் தலைமை கழகத்துல இருந்து வரும்.
இது இவர்கள் தான் கொடுக்கணுன்ற எந்த கட்டாயம். தமிழக வெற்றி கழகம்ன்றது ஒரு கட்சி, புரியுதுங்களா?
ம்
அந்த கட்சியை சார்ந்த அதற்கு தகுதியான ஆட்களை களமிறக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்கள் அதை பதில் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
அப்ப அவர்களே கூட அந்த வாழ்த்து பதிவு போடலாம்ல. வாழ்த்து பதிவு மட்டும் தலைமையிட்ட இருந்து வருது, கண்டன பதிவு மட்டும் அதற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கழக பொது செயலாளரோ இல்லைன்னா வந்து கொள்கை பரப்பு செயலாளரோ இல்ல மற்ற நிர்வாகிகளோ போடுறாங்க.
இல்ல, உங்களுக்கு பிரச்சனை வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருந்து வரலன்றதா, இல்ல இவர்கள்ட்ட இருந்து வந்ததுன்றதா?
இல்ல இவர்கள்ட்ட இருந்து வந்தா அது அதிகாரப்பூர்வ அறிவிப்புன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா மக்களுக்கு தெரிஞ்சிட போகுது.
நல்லா புரிஞ்சுக்குங்க. அவர் அதிகாரப்பூர்வம் இல்லைன்னு யார் உங்களுக்கு சொன்னது? அவர் கொள்கை பரப்பு செயலாளரா இருக்கிறாரு.
இப்போ இல்ல, இப்போ தலைமை கழகத்துக்குன்னு ஒரு அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பேஜ் வச்சிருப்பீங்கல்ல, அதுல போடணும்.
நல்லா அதுலதான் போடுறாங்க. நீங்க பாக்குறீங்களான்னு தெரியலன்னு தான் அதை சொல்றேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ தகவல் எதுல வருதோ அதுல ஒளிபரப்பு பண்றாங்க, பிரஸ் மீடியாவுக்கு செய்தியா கொடுக்குறாங்க. இதை விட இன்னும் என்ன வேணும்?
சரி, ஓகே, உங்களோட கருத்தை நான் ஏத்துக்கிறேன். இப்போ வந்து இன்னைக்கு காலையில அன்வர் ராஜா அவர்கள் அதிமுகவுல இருந்து பிரிஞ்சு திமுகவுல போய் சேர்ந்துட்டாரு. அதற்கு அவர் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறது அவருடைய பார்வையாக இருக்குது. அவர் தரப்புல நிறைய சொல்லியிருக்காங்க. அன்வர் ராஜா திமுக கூட்டணியில சேர்ந்தது எப்படி பாக்குறீங்க? அதே போல மற்றும் ஒரு கேள்வி, அதிமுகவை பொறுத்தளவுல அவங்க அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைமைகளுக்கு நிறைய அதிருப்தி இருப்பதாகவும் சொல்லப்படுது. அங்கிருந்து தொடர்ச்சியா இருக்கக்கூடியவங்க திருப்பி அந்த கட்சியிலிருந்து விலகி வேற கட்சிக்கு சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருப்பா, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் இதையுமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிச்சயமாக பாஜகவோடு அவர்கள் தொடர்ந்து பயணம் செய்ய முடியாது. ஏன்னா இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டன் வரைக்கும் பாஜகவில் போய் சேர்ந்ததற்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை தான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இப்ப இருக்கக்கூடியதுல சகோதரர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர் அன்வர் ராஜா அவர்கள் வந்து கட்சியிலிருந்து வெளியில வந்ததுக்கப்புறம் அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்கிறாரு, திமுகல சேர்ந்திருக்கிறாரு.
அன்வர் ராஜா சேர்ந்திருக்காரு.
இப்ப இங்க இருந்து அங்க போயிருக்கிறாரு. வேற எந்த வித்தியாசமும் இல்லை. இவர்கள் நேரடியான கூட்டாளி, இவர்கள் மறைமுகமான கூட்டாளி, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர்த்து.
அப்போ உங்ககிட்ட வந்திருந்தா நீங்க போய் உங்களுக்கு உங்க கட்சி கூட
எப்படி களத்துல நேரடியா எதிர்க்க ஒரே தகுதி இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் தான்.
ஒரே ஒரு என்று
அதை மாற்றவும் முடியாது.
என்னைக்கு நீங்க பாஜகவை நேரடியா குற்றச்சாட்டு வச்சு விமர்சிச்சிருக்கீங்க?
பாசிசவாதிகள்னு உங்களை தானே சொல்றோம், உங்களுக்கு தெரியலையான்னு கேட்கிறோம். பிஜேபியை பாசிச நேரடியா மத்தியில் ஆள மோடிஜின்னு சொன்னாங்களே, யார சொன்னாரு?
பிஜேபி பாசிசவாதிகள் நேரடியாக பாசிசம்னு சொல்றீங்க. பாசிசம்னா பாஜகன்றது எல்லாருக்கும் தெரியும் சார்.
இல்ல, பாசிச பிளவுவாத சக்திகளுக்கு இங்க இந்த மண்ணுல இடம் இல்லை.
அதையும் தாண்டி
பிஜேபியை நேரடியா மோடியை எதிர்க்கிறோன்றத கொள்கையா கொண்டு வந்திருக்கிறாரு. இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
மத்திய அரசுல இருந்து ஒரு தமிழக அரசுக்கோ இல்ல மாநில கட்சிகளுக்கு பாதிப்படையக்கூடிய வகையில ஒரு திட்டமோ இல்ல அது சார்ந்த சட்டமோ ஏதோ ஒரு விஷயம் கொண்டு வரும்போது அதற்கான எதிர்ப்புகள் எதுவும் தெரிவிச்ச மாதிரி தெரியும்.
டன்சனுக்கு நீங்க எங்க போயிருந்தீங்க? வெளியூர் போயிருந்தீங்களா? மத்திய அரசாங்கத்துல இந்த ஆளக்கூடிய திமுக அரசு இல்ல தமிழ்நாடு அரசு.
அப்ப நீங்க தமிழ்நாடு அரசு தரப்புல
நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழகத்துல டன்சன்ல மதுரைக்கு எதிராக தொடர்ச்சியா விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்கும் போது இதே முதல்வர் எங்க போனாருன்னு கேட்கிறேன்.
ஆமாங்க, தமிழ்நாடு அததான் நான் கேக்குறேன்.
நீங்க இன்னைக்கு கேட்கறீங்கல்ல, அன்னைக்கு ஆய்வுக்கு அனுமதி கொடுத்தது நீங்க தானே, இதே முதல்வர் தானே, ஏன் கொடுத்தீங்க?
இல்ல
அதுக்கப்புறம் விவசாயிகள் போராட்டத்தை காவல்துறை வச்சு ஒடுக்குனீங்களா இல்லையா? ஆனால் ஒட்டுமொத்த பேரும் அன்னைக்கு டெல்லியில உட்கார்ந்துகிட்டு மோடி அரசாங்கத்தை எதிர்க்கும் போது ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒன்றியமும் பயந்தது போன்று தமிழகத்தை பயந்து அதே திட்டத்தை மத்திய அரசாங்கம் வாபஸ் வாங்கும் போது அதுக்கப்புறம் ரெண்டு அமைச்சர்களை அனுப்பி நீங்க வாழ்த்துக்கள் சொல்றீங்க.
இல்ல இல்ல, நான்
அதுக்கு களத்துல நின்னது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள். அங்க நின்னு எல்லாத்திலையும் இந்த விவசாயிகளோட சாமானியர்களா நின்னு எல்லா உதவிகளும் செஞ்சிருக்கான். சாப்பாடு கொடுத்திருக்கான், தண்ணி பாட்டில் கொடுத்திருக்கான், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சிருக்கிறான், அவர்கள் கூடவே பயணம் செஞ்சிருக்கிறான், போராட்டத்துல களத்துல நின்றுருக்கான். இதுல வேற என்ன சொல்லணும்?
இல்ல இல்ல, மத்திய அரசு ஒரு திட்டமோ சட்டமோ கொண்டு வரும்போது நீங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன்றீங்க, நான் கேக்குறேன்.
பரந்தூர் விமான நிலையம்னு இருந்தது இல்லையா?
ஆமா, ஆனா நீங்க தமிழக அரசு கொண்டு வர்றதுக்கு தான் நாங்க பதில் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி நீங்க இப்ப பேசுறீங்க.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு தலைவர் நேரடியாவே போனாரு. இல்லைங்க, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லலையே. இது மத்திய அரசாங்கத்தால தமிழக அரசினுடைய இசைவுனால வந்த திட்டம் தான்.
என்ன கேள்வி கேட்டேன்? ம்.
டன்சனை திருப்பி அடிச்சமா இல்லையா?
ஆமா
பரந்தூர் விமான நிலையத்துக்கு போனாங்களா இல்லையா?
ஆமா, போயிருக்கீங்க.
போயிட்டு தலைவர் தளபதி அவர்கள் நேரடியா போனாரா இல்லையா?
போனீங்க.
போன உடனே அடுத்த 24 மணி நேரத்துல தகவல் என்ன வந்தது?
அதுதான் உங்களுடைய முதல் களப்பணி.
மக்களை பாதிக்காத வண்ணம் திட்டத்தை கொண்டு வருவோம்.
ஆமா, கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தாங்க.
அங்க இருக்கக்கூடிய 1000 குடும்பம் தான் சொன்னாரு.
ம்
அதுதான் அங்க பிரச்சனையா இருக்கு, மத்தபடி யாருக்கும் பிரச்சனை இல்லைன்னாரு.
ம்.
ஒரு குடும்பம் பாதிச்சாலும் தமிழக வெற்றி கழகம் களத்துல நிற்கும், அதை வரவிட மாட்டோம் தலைவர் தளபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. பதிவு இருக்கு, பாத்துக்கோங்க.
இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. இதே போல நீங்க தொடர்ந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. நேயர்களை, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை jaleel அவர்களோட இணைந்து நம்ம கேட்டுக்கிட்டோம். நன்றி.